Welcome friends. அன்னைக்கு சரியா நவம்பர் 23, 2020 கர்நாடகா மாநிலத்தில் தோட்டகட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்தில் 32 வயதான பிரதீப் அப்படிங்கிற ஒரு நபர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பிரதீப் அவங்க மனைவி 2 குழந்தைங்களோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாரு. பிரதீப் வந்து கட்டிட தொழிலாளியா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது தான் நவம்பர் 23ஆம் தேதி திடீர்னு பிரதீப் இறந்து போயிடுறாங்க. பிரதீப்புக்கு குடிப்பழக்கம் கொஞ்சம் அதிகமாக இருந்திருக்கு. இந்த காரணத்தினால தான் இவர் இறந்து போயிருப்பாருன்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. உண்மையிலேயே பிரதீப் தானா இறந்து போகல. அவரோட இறப்பு நேச்சுரல் டெத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் போலீஸ் அதிகாரிகளோட தீவிர விசாரணையில பிரதீப் கொலை தான் பண்ணப்பட்டிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. பிரதீப்பை கொலை பண்ணது யாரு? எதற்காக பிரதீப்பை கொலை பண்ணணும்? இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது வரைக்கும் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. கர்நாடக மாநிலம் சிக்கமகளூரு அப்படிங்கிற மாவட்டத்தில் இருக்க கடூர் தாலுகா. இந்த கடூர் தாலுகாக்கு பக்கத்தில் தான் இந்த தோட்டகட்டி அப்படிங்கிற கிராமம் இருக்கு. இந்த கடூர் தாலுகாக்கு உட்பட்ட பகுதியில் தான் தோட்டகட்டி அப்படிங்கிற கிராமம் இருக்கு. இந்த தோட்டகட்டி கிராமத்தில் 32 வயதான பிரதீப் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்காங்க. பிரதீப்போட மனைவி பேர் ரோகிணி. இவங்களுக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. மூத்ததா 10 வயசுல ஒரு பொண்ணு, ரெண்டாவதா 7 வயசுல ஒரு பையன். மொத்தமாக 2 குழந்தைகள் இருக்காங்க. 2 பேருமே ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காங்க. இதில் பிரதீப் கட்டிட தொழிலாளியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. கல்யாணம் ஆகி ஆரம்ப ஸ்டேஜில் பிரதீப் வந்து ரொம்ப நல்லா தான் இருந்திருக்காங்க. கல்யாணம் ஆகி ஆரம்ப ஸ்டேஜில் பிரதீப் குடும்பத்தை நல்லாவே பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் போக போக பிரதீப் குடிபோதைக்கு அடிமையாயிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் இந்த தம்பதிக்குள்ள பிரச்சனைகளை வர ஆரம்பிச்சிருக்கு. அது வரைக்கும் இவங்க 2 பேத்துக்குள்ள எந்த சண்டையுமே வரல. ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. பிரதீப் மது போதைக்கு ரொம்பவே அடிமையானதுக்கு அப்புறம் தான் சண்டைகளே வர ஆரம்பிச்சிருக்கு. மது போதைக்கு அடிமையான பிரதீப் தினமும் குடிச்சிட்டு வந்து தன்னோட மனைவியை அடிக்கிறது, திட்டுறதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கொடுமைப்படுத்தியிருக்காங்க. ஒரு நாள் கூட கேப் விடாம டெய்லியும் குடிச்சிட்டு வந்து தன்னோட மனைவியோட சண்டை போட்டிருக்காங்க. தினமும் சண்டை பண்ணி தன்னோட மனைவியை அடிச்சு உதைச்சிருக்காரு. இந்த மாதிரி பிரதீப்போட தொல்லை ரொம்பவே அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி தான் இவங்களோட லைஃப் போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி டைம்ல தான் சீனிவாசன் அப்படிங்கிற நபர் இந்த லைஃப்குள்ள வராங்க. இந்த மாதிரி பிரச்சனைகளா போயிட்டு இருக்க இந்த குடும்பத்துக்குள்ள சீனிவாசன் அப்படிங்கிற ஒரு நபர் வராங்க. இந்த சீனிவாசன் யார் அப்படின்னா பிரதீப்போட நெருங்கிய நண்பர். 2 பேருமே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வருது. பிரதீப் குடிச்சிட்டு வரதுனால அடிக்கடி சண்டை வருது. இதனால சீனிவாசன் இந்த குடும்பத்துக்குள்ள வந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி வச்சிருக்காங்க. கணவன் மனைவிக்குள்ள எப்பெல்லாம் சண்டை வருதோ அப்பெல்லாம் இவர் தான் நடுவுல புகுந்து பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்க. இதோட பிரச்சனை விட்டுச்சா அப்படின்னா இதுக்கப்புறம் தான் பிரச்சனைகளே ஆரம்பிச்சிருக்கு. இந்த தம்பதிக்குள்ள தினமும் சண்டை வந்திருக்கு. இதனால தினமும் வீட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு சீனிவாசன். இந்த மாதிரி சீனிவாசன் தினமும் வீட்டுக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு போயிருக்காரு. இப்படி சீனிவாசன் அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போகும்போது அவங்க மனைவி கூட ஒரு பழக்கம் ஏற்படுது.
அதாவது சீனிவாசனுக்கும் ரோகிணிக்கும் ஒரு பழக்கம் ஏற்படுது. இந்த பழக்கம் நாளடைவுல கள்ளக்காதலா மாற ஆரம்பிக்குது. ரோகிணிக்கும் சீனிவாசனுக்கும் ஒரு கள்ள தொடர்பு ஏற்படுது. பஞ்சாயத்து பண்ண வந்த இடத்துல தன்னோட நண்பன் மனைவி கூட கள்ள தொடர்பு வச்சிருக்காரு. இதுக்கப்புறம் சீனிவாசன் ரோகிணி 2 பேரும் உல்லாசமா இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடிக்கடி வெளியில சந்திச்சு தனிமையில இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம பிரதீப் இல்லாத டைம்ல வீட்லயுமே ஒன்னா இருந்திருக்காங்க. தன்னோட நண்பன் தானே அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு பிரதீப் இதை கேஷுவலா விட்டுறாங்க. ஆனா ஒரு கட்டத்துல இவங்களுக்குள்ள இருக்க தொடர்பு அவரோட கணவருக்கு தெரிய வந்திருக்கு. பிரதீப்புக்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் 2 பேத்தையும் கூப்பிட்டு பயங்கரமா திட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னோட நண்பனை இனிமேல் வீட்டுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. இதனால சீனிவாசனும் வீட்டுல இருந்து கிளம்பி போயிட்டாரு. இதுக்கப்புறம் சீனிவாசன் அந்த வீட்டுக்கு வர்றது கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் ஆகுது. அதே சேம் டைம்ல பிரதீப் தன்னோட மனைவியான ரோகிணியுமே கண்டிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நமக்குன்னு சொல்லிட்டு 2 குழந்தைங்க இருக்காங்க. அவங்களோட நிலைமையை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த மாதிரி நீ தடமாறி போறது சுத்தமா சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அடிக்கவும் செஞ்சிருக்காங்க. எப்பெல்லாம் மது போதையில இருக்காரோ அப்பெல்லாம் ரோகிணியை இதை சொல்லியே அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி மது போதையில அடிக்கடி வந்து தன்னோட மனைவியை அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. அந்த மாதிரி டைம்ல தான் சரியா நவம்பர் 23, 2020 எப்பவும் போல வீட்டுக்கு வந்த பிரதீப் திடீர்னு காலையில இறந்து போயிடுறாங்க. எப்பவும் போல குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்த பிரதீப் திடீர்னு காலையில இறந்து போயிடுறாங்க. இதை பார்த்து அவங்களோட மனைவி ரோகிணி பயங்கரமா கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. 24ஆம் தேதி காலையில இவங்க அலற சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே அந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்படி வந்து பார்க்கும்போது பிரதீப் இறந்து கிடக்காங்க. அவர் வாயில ரத்தம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம உடல்ல பல இடங்கள்ல காயம் இருக்கு. அதிகமா குடிச்சு குடிச்சே இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க சுத்தி இருக்க எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. அதையே தான் ரோகிணியும் சொல்றாங்க. நைட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் நைட்டு நல்லா தான் தூங்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு காலையில இறந்து போயிட்டாங்க. காலையில நான் அவரை பார்க்கும்போது அவரோட வாயிலிருந்து ரத்தம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இருக்கவங்கள்ட்ட சொல்லி அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. அதே சேம் டைம்ல இது ஒரு மர்ம மரணம் அப்படிங்கிறதுனால எல்லாருமே போலீஸ்க்கு தகவல் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் லோக்கல் போலீஸ் அந்த வீட்டுக்கு வராங்க. பிரதீப்போட உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. போலீஸ் அதுக்கப்புறம் அவங்க மனைவி கிட்ட விசாரணை பண்றாங்க. விசாரணையில அதிகமா அவருக்கு குடிப்பழக்கம் இருக்கு. அடிக்கடி குடிச்சிட்டு வந்து என்னை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கும் அதே மாதிரி தான் அதிகமா குடிச்சிட்டு வந்தாரு. ஃபுல்லா குடிச்சிட்டு வந்தனால நைட் அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல. காலையில நான் பார்க்கும்போது அவரோட வாயிலிருந்து ரத்தம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிய வந்துச்சு. அவருக்கு இருக்கிற அதிகப்படியான மது பழக்கத்தினால தான் அவர் குடிச்சு குடிச்சே இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்துல போலீஸ் இதையுமே நம்பிட்டாங்க. ஆனா அந்த மாதிரி டைம்ல தான் அட்டாப்சி ரிப்போர்ட் வந்திருக்கு. அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை பார்த்த எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. அட்டாப்சி ரிப்போர்ட்ல பிரதீப்பை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் உடல்ல பல இடங்கள்ல வெறிகுண்டு தாக்கியிருக்காங்க. கொடூரமா தாக்குனதுல நிறைய காயங்கள் அவர் உடல்ல இருந்திருக்கு. இறுதியா அவரோட கழுத்தை நெரிச்சதுனாலதான் அவர் வாயிலிருந்து ரத்தம் வந்திருக்கு. கழுத்தை இறுக்குனதுனாலதான் அவரோட உயிர் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அட்டாப்சி ரிப்போர்ட்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த போலீஸ்க்கு முதல்ல அவரோட மனைவி மேலதான் டவுட் வந்திருக்கு. ஏன்னா அவங்க குடிச்சு குடிச்சே இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவரை கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்டாப்சி ரிப்போர்ட் சொல்லுது. இதனால போலீஸ் உடனடியா ரோகிணி கிட்ட போய் விசாரணை பண்றாங்க. அப்பவும் ரோகிணி அதே கதையை தான் சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் போலீஸ் அவங்களோட ஸ்டைலில் விசாரணை பண்றாங்க. ரோகிணியை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிட்டு கிடுக்குப்பிடி விசாரணை போட்டிருக்காங்க. அப்பதான் ரோகிணி நடந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட போலீஸே ஆடி போயிட்டாங்க. அப்படி ரோகிணி போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். பிரதீப்போட நண்பரான சீனிவாசனுக்கும் ரோகிணிக்கும் ஒரு கள்ள தொடர்பு ஏற்பட்டிருக்கு. அதை பிரதீப் பயங்கரமாக கண்டிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி தனிமையில் சந்திச்சு உல்லாசமாக இருந்தது பிரதீப்க்கு தெரிய வந்திருக்கு. இதுக்கப்புறம் அவர் கோவத்தில் சீனிவாசனை இனிமேல் இந்த வீட்டுக்கே வரக்கூடாது, என்னோட நண்பனாக இருந்துட்டு எனக்கு துரோகம் பண்ணிட்டு இனிமேல் நீ இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி அமிச்சிடுறாங்க. இதனால சீனிவாசனும் அடிக்கடி இந்த வீட்டுக்கு வரது ஸ்டாப் ஆகுது. அதுக்கப்புறம் பிரதீப் அடிக்கடி குடிச்சிட்டு வந்து இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள இருக்க தொடர்பை சொல்லி சொல்லியே அடிச்சிருக்காங்க. அவங்களோட மனைவியை பயங்கரமாக அடிச்சு தாக்கியிருக்காங்க. இதனால ரோகிணி என்ன திட்டம் போடுறாங்க அப்படின்னா, இவர் இருக்கிற வரைக்கும் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் மது போதையில தினமும் வந்து நம்மளை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவரை கொலை பண்ணிட்டோம்னா வீட்டில் ஒரு பிரச்சனை தீரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கள்ள காதலனான சீனிவாசன் கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். அதனால தன்னோட கணவரை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சீனிவாசனுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்காங்க. இதுக்கு சீனிவாசனும் ஓகே சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் கொலையே நடந்திருக்கு. நவம்பர் 23ஆம் தேதி அதிகப்படியான மது போதையில வீட்டுக்கு வந்திருக்காரு. பிரதீப் அதிகப்படியான போதையில வீட்டுக்கு வந்தோடனே இன்னைக்கு இவரை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருந்த 2 குழந்தைகளையும் பக்கத்து வீட்டில் போய் டிவி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி சீனிவாசனுக்கு கால் பண்றாங்க. சீனிவாசனும் அந்த வீட்டுக்கு வராங்க. அந்த டைம்ல பிரதீப் பயங்கரமான போதையில இருந்திருக்காங்க. அப்ப சீனிவாசன் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, உன்னோட மனைவிக்கு உன் கூட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லை, அதனால நீ டிவோர்ஸ் கொடுத்துரு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கோம்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப பிரதீப்புக்கு பயங்கரமா கோவம் வந்திருக்கு. உன்னை வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ என்னோட வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு என்னோட மனைவிக்கே டிவோர்ஸ் கொடுக்க சொல்லி நீ கேட்குறியா? உடனடியா இப்பவே நீ இந்த வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டியிருக்காங்க. இதனால சீனிவாசனுக்கும் பிரதீப்புக்கும் பயங்கரமா சண்டை வந்திருக்கு. அதுல சீனிவாசன் பிரதீப்பை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பதிலுக்கு பிரதீப்பும் சீனிவாசனை அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி இவங்களுக்குள்ள ஒரு கைகலப்பு ஏற்படுது. பிரதீப் ஏற்கனவே போதையில இருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல சீனிவாசனை எதிர்த்து சண்டை போட முடியல. ஒரு கட்டத்துல சீனிவாசன் பிரதீப்பை பயங்கரமா அடிச்சிடுறாங்க. கூடவே ரோகிணியும் சேர்ந்து பிரதீப்பை அடிச்சிருக்காங்க. அப்ப பிரதீப் வலி தாங்க முடியாம கத்த ஆரம்பிச்சிருக்காரு. அந்த டைம்ல ஒரு துண்டை எடுத்து அதை சுருட்டி பிரதீப்போட வாயில வச்சிருக்காங்க. அப்பதான் பிரதீப் சத்தம் போடுறது வெளியே தெரியாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து கொடூரமான முறையில் அவரை தாக்கியிருக்காங்க. பிரதீப் எவ்வளவோ கத்தியிருக்காரு. ஆனா வாயில துண்டை வச்சு அடைச்சதுனால அவரோட சத்தம் வெளியே கேட்கல. அதுக்கப்புறம் ரோகிணி அவங்க போட்டிருந்த சாலை கழட்டி அவரோட கழுத்துல போட்டு இறுக்குறாங்க. ரோகிணி மட்டும் இல்லாம சீனிவாசன் ரெண்டு பேருமே சேர்ந்து பிரதீப்போட கழுத்தை இறுக்குறாங்க. அந்த சாலை வச்சு கழுத்து இறுக்கும்போது அவருக்கு வாயிலிருந்து ரத்தம் வந்திருக்கு. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இறுக்கமா நெருக்குனதுல அதே இடத்துல துடிதுடிச்சு உயிரை விட்டுருக்காரு பிரதீப். அதுக்கப்புறம் உடலை இழுத்துட்டு போய் பெட்ல படுக்க வச்சு அவர் தூங்குற மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பக்கத்துல டிவி பார்க்க போன குழந்தைகள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்த குழந்தைங்க அப்பா எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு ரோகிணி அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. குழந்தைங்க பார்க்கும்போது பெட்ல படுத்து தூங்கிட்டு இருந்திருக்காரு பிரதீப். அந்த மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணி வச்சிருக்காங்க. உடம்பு ஃபுல்லாக பெட்ஷீட்டை வச்சு மறைச்சு அவர் போர்த்திக்கிட்டு தூங்குற மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணியிருக்காங்க. இதை குழந்தைங்க பார்க்கும்போது அவர் தூங்கிட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அவங்க ரூமுக்கு தூங்க போயிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் ரோகிணி சொன்ன விஷயத்தை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸுமே அதிர்ந்து போயிட்டாங்க. கணவரை கொடூரமாக கொலை பண்ணிட்டு இவங்க 2 பேரும் ஒரே பெட்ல உல்லாசமா இருந்திருக்காங்க. கணவர் இறந்து போன நிலையில பெட்ல படுக்க வச்சுட்டு அதே பெட்ல 2 பேரும் ஒன்னா அன்னைக்கு நைட்டு தங்கியிருக்காங்க. இரவு முழுக்க கணவன் இறந்த உடலுக்கு பக்கத்திலேயே உல்லாசமா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் விடியறதுக்கு முன்னாடியே சீனிவாசன் அந்த வீட்டுல இருந்து கிளம்பி போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் ரோகிணி தன்னோட கணவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவர் குடிச்சு குடிச்சே இறந்து போயிட்டாருன்னு சொல்லிட்டு காலையில கதறி அழுக ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் போலீஸ்க்கே தகவல் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் என்னோட கணவரை கொடூரமான முறையில் கொலை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி, சீனிவாசன் 2 பேத்தையுமே கைது பண்றாங்க. அவங்க 2 பேத்தையுமே கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. கள்ளக்காதல் மோகத்துல தன்னோட கணவரையே கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க ரோகிணி. சீனிவாசன் குடும்பத்துல இருக்க பிரச்சனையை தீர்க்கிற மாதிரி வந்து சொந்த நண்பனோட மனைவி கூட ஒன்னா இருந்திருக்காங்க. தன்னை நம்பி வீட்டுக்குள்ள விட்ட நண்பனுக்கே துரோகியா மாறிட்டாரு சீனிவாசன். இப்போ இவங்க 2 பேரும் சிறையில இருக்காங்க. இந்த கேஸை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். வீடியோவை மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.